ஓம் சாய் சிவரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். மார்ச் மாத பலன்கள். மேச ராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்னென்னவெல்லாம் நிகழும் என்பதை தெளிவாக பார்ப்போம். மாதம் முழுவதும் ராசி முழு சுபக்கிரகமான உங்கள் மேசத்திற்கு பாக்கியாதிபதியான குரு பகவான் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை கூடும், தேக ஆரோக்கியங்கள் சீர்படும், நீங்களே ஃப்ரெஷ்ஷாக இருந்து பணியாற்றக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவானுடைய ஒளி விழுவதாலே நல்ல சிந்தனை, குழந்தைகள் நலம் எல்லாமே சீர்படும். ஏழாம் இடம் மனைவி, கூட்டுத் தொழில் புரிபவர்கள், நாம் தொடர்பு கொள்ளும் நபர்கள் அனைத்திலுமே குருவனுடைய பார்வை விழுவதாலே நல்ல சிறப்பானது ஒரு அமைப்பாக அது இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் தெய்வ அனுக்கிரகங்கள், தந்தையாரால் லாபம், நம்மால் தந்தைக்கு லாபம், இந்த மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் 10ஆம் இடத்திலே செவ்வாய் திக்பலமாக இருப்பதாலே அங்கே சுக்கிரனும் இருப்பதால் குடும்பத்தின் மேல் அக்கறையும் தனவரவில் ஒரு அக்கறையுமாக நீங்கள் திடமாக செயல்படக்கூடிய செவ்வாய் உச்சம் அங்கே திடமாக செயல்படக்கூடிய அமைப்பும் அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் இருக்கும். அடுத்து சூரியன் சனி, அதாவது சனி மட்டும் உங்கள் ராசியை பார்த்து கொண்டது நிலைமையிலே சூரியனும் சனியும் இணைந்து ஒரு எரிச்சலூட்டும் தன்மையோடு ராசியை பார்ப்பதால் எதிலும் தடையும் தாமதம் வரும். ஆனாலும் அங்கே குரு இருப்பதாலே உங்களுக்கு அதையெல்லாம் கடந்து செல்லக்கூடிய நிலைமையை கண்டிப்பாக உருவாக்கும். கண்டிப்பான முறையிலே அதை உருவாக்கும். அதேமாதிரி ஐந்தாம் இடத்திற்கு சூரியனுடைய சனியும் பார்வை இருப்பதாலே குழந்தைகள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். அவர்கள் மீது கடிசான முறையில் நீங்கள் பேசக்கூடாது, அனுசரித்து செல்ல வேண்டும். கண்டிப்பாக ஜோதிடம் நமக்கு வழிகாட்டுவதுதான். சூரியனும் சனியும் இணைந்தாலே அங்கே சிரமமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். சுபர் பார்வைப்பட வேண்டும். படாவிட்டால் சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானம் கண்டிப்பாக பழுதுபடும். 11ஆம் இடத்திலே சூரியனும் சனியும் இருக்கும் பொழுது நம்ம லாப அமைப்பிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொன்றையும் நன்றாக கவனியுங்கள். 11 மூத்த சகோதரம், அவர்களோட உறவுகளை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். லாபஸ்தானம் 11ஆம் இடம். அங்கே சூரியன் சனி இணைவு வரும் பொழுது அந்த லாபங்கள் அங்கே சிதறடிக்கப்படும். அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். செவ்வாய் உச்சமாக சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் அதையும் கடந்து நீங்கள் உங்கள் சம்பாத்திய திறனை இந்த மாதம் நன்றாக செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும்.
மார்ச் 8ஆம் தேதி முதல் புதன் வந்து ராகுவோட 12ஆம் இடத்துல ராகுவோட அந்த இருளோடு கலப்பதாலே தன்னம்பிக்கை, வேலை அமைப்பு கொஞ்சம் பழுதுபடும். ஆனால் ராகு கடும் இருட்டு. அந்த உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வேலையும் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். புதன் வந்து ராகுவோட பீடிப்பதாலே குருவோட வீடாக இருந்தால் பீடிப்பு கம்மியாக இருக்கும். பீடிப்பு பீடிப்பு தான். அப்பொழுது அந்த இடத்துல நம்ம வந்து தன்னம்பிக்கையும் வேலை அமைப்பையும் கண்ணும் கருத்துமாக நம்ம தன்னம்பிக்கையை கூட்டி வேலை அமைப்பை சீராக நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மார்ச் 15 சுக்கிரன் சனி செவ்வாய் சேர்க்கை. 15ஆம் தேதி சுக்கிரன் செவ்வாய் தொழில் அமைப்பிலே வருமான அமைப்பிலே நீங்கள் நாங்கள் தெளிவான முறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற நேரத்திலே சனி அங்கு போய் சேரும் பொழுது, பாவக்கோள் சனி சேரும் பொழுது வரவு செலவுகளில் கவனம், குடும்பத்தில் பங்குதாரர்களிடம் மனைவியிடம் பேச்சுக்களை இதமாக பேச வேண்டும். சனி கலகமூட்டும் கிரகம். அங்கே சுபத்துவமாக இருந்தாலுமே சனி சனிதான். ஆகவே விவாதம் செய்வது கூடாது, வார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் அனுபவத்தில் நீங்கள் உணரலாம். மார்ச் 20ஆம் தேதி 26ஆம் தேதி குருவோடு புதன் சேர்வது ஒரு நல்ல அமைப்பு. இந்த பழுதுபட்ட வேலைகள் ராகுவிடம் இருந்து புதன் தப்பித்து குருவோடு இணையும் பொழுது, லக்கணத்திலே இருக்கும் பொழுது வேலையை கண்ணுங்கருத்துமாக நீங்களே செயல்படுத்துவீர்கள். மாத இறுதியில் நல்ல அமைப்புகள் இருக்கும். முத்தாய்ப்பாக குரு லக்கணத்திலே ராசியிலே இருப்பதால் நீங்கள் பொலிவு பெறுவீர்கள். தொழில் ஸ்தானத்திலே செவ்வாய் பலமாக இருப்பதால் தொழில் அமைப்பை நன்றாக கவனித்துக் கொள்வீர்கள். குழந்தைகள் நலத்தை பேணி பாதுகாப்பீர்கள். மனைவியுடைய நேசங்கள் நன்றாக இருக்கும். 9ஆம் இடம் வளர்த்ததால் நீங்கள் இறையருளோடு பாக்கியங்களை பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 3, 4 முழு நாளாகவும் 5ஆம் தேதி பகல் வரைக்கும் சந்திராஷ்டமம் தொடர்வதால் கண்டிப்பாக கவனம் தேவை. மனம் இடரும். சந்திராஷ்டமம் என்பது மனம் இடரக்கூடியது. அவரவர்கள் தசாபுத்திக்கு தகுந்தவாறு இந்த சந்திராஷ்டமம் வேலை செய்யும். இருந்தாலும் சந்திராஷ்டம தினங்களில் நாம் இங்கே உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்ன செய்யும் அப்படி என்றால், கண்டிப்பான முறையில் 2ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் சனியோடு சேர்கிறார்கள். அப்போது அங்கே கொடுக்கல் வாங்கலில் இந்த சந்திராஷ்டம தினத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். பங்குதாரர்களும் சரி, மனைவியிடம் சரி, நம் தொடர்புள்ள நபர்களிடமெல்லாம் கண்டிப்பாக கவனத்தோடு நாம் இருக்க வேண்டும். அந்த சனியின் சேர்க்கையை வைத்து சொல்கிறேன். சந்திராஷ்டமம் ஆக மொத்தத்தில் ராசியில் குரு இருக்கும் பொழுதே நல்ல ஒரு அமைப்பாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும்.
நன்றி, வணக்கம். பரிகாரம் என்று பொழுது சுக்கிரன் பழுதுபடுவதாலே மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும். ஏழை கன்னி பெண்கள் சுக்கிரனை குறிப்பார். அவர்களுக்கு உங்களால் உதவிகள் செய்யுங்கள். கோவில்களில் பசியார அன்னதானம் செய்யுங்கள். தயிர் சாதம் இந்த மாதிரி அமைப்புகள் செய்யுங்கள். கண்டிப்பான முறையில் சுக்கிர தோஷம் நீங்கி இந்த மாதம் முழுவதும் நல்லதொரு அமைப்பாக உங்களுக்கு ஏற்படும் என்பதை உறுதியாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய்செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.